வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, டாடா பிளே பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஹெச்டில வந்து ரெண்டு விதம் இருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஒரு டாடா பிளே HD box. இது வந்து பாத்தீங்கன்னா டாடா பிளே HD box. இது ரெண்டுமே புழக்கத்துல இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் வந்து ஒருத்தர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாரு, அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்க முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டாடா பிளேல பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டில வந்து ரெண்டு விதமான பாக்ஸ் இருக்கு. ஒன்று நவியா பாக்ஸ். இதை பத்தி நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருந்தோம். இதுதான் நவியா பாக்ஸு. இது இப்போ புழக்கத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னா பாக்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து புழக்கத்தில் இருக்கு. ஆனால் இது ரேர் தான், எல்லா இடத்துலையும் இல்லை, குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் இருக்கு. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்ககிட்ட கொடுத்து சொல்லிடுறேன் நான். குவாலிட்டியில் வந்து பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் சரி, அப்புறம் டிவிக்கு ஏற்ற மாதிரியும் சரி குவாலிட்டி வந்து மாறும். சில பேர் டிவியில் வந்து இதே வச்சு பார்த்துருந்தாங்கன்னா அவங்க வந்து இதுதான் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட புதுசாக இது கொடுக்குறப்போ இல்லை எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் இதையே வச்சு பயன்படுத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அவங்ககிட்ட கொடுத்தா இது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பயன்படுத்த விதத்துல தான் இருக்கு, நம்ம பார்க்குற இதெல்லாம் இருக்கு பொதுவாகவே எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா இந்த பாக்ஸோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் தரமாக இருக்கும். அதாவது வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். பாக்ஸுக்கு வந்து கொஞ்சம் மெட்டல் பாடி தான், இரும்பால் செய்யப்பட்டதான் எல்லாமே ஸ்பேர் எல்லாமே அது கொஞ்சம் நல்லா இருக்கும். கீழே விழுந்தாலும் உடையாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். இது வந்து உடையதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இது வந்து எனக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு திருப்தி இல்லை. ஆனால் இது வந்து இதை பொறுத்தவரை இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் இல்லை. எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3.0 இருக்குல்ல, அது கூட தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதேமாரி குறிப்பிட்டு சில பேர் வந்து இந்த பாக்ஸ் இங்கே வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறேன். ஒரு அண்ணனும் வந்து கேட்டிருந்தார் சந்தேகத்துக்கு, இந்த பாக்ஸ் இப்போ வந்து அவைலபிளாக உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டார் குறிப்பிட்டு. அவருக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தா வந்து தெரிஞ்சிடும் இந்த பாக்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. இது பொங்கல் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது புக்கிங் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம், கொரியரும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த பாக்ஸும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து பாக்ஸ் இருந்தால் போதும், HD quality இருந்தாலே போதும் அப்படின்னா உங்களுக்கு புக்கிங் பண்ணிடலாம். சில பேர் இந்த பாக்ஸ் மட்டும் குறிப்பிட்டு கேட்குறாங்க, அவங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து கொரியர் தான் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய ஏரியாவில் அது இல்லைன்னா வந்து இப்போ புக் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொரியர் வேணால் பண்ணலாம் இந்த பாக்ஸ் வந்து. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இந்த பாக்ஸ் வந்து இப்போ காட்டணும் பார்த்தீங்களா, இந்த டாடா பிளே பாக்ஸில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்குது. ஒன்று 6 மாதம் வேலிடிட்டியில் வருது, இன்னொன்று 3000 கேஷ்பேக் வர மாதிரி ஸ்கீம் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்கீமுக்கு என்ன வித்தியாசம்னா, நீங்கள் 6 மாதம் ஸ்கீம் வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆன நாள்ல இருந்து 180 நாள் வந்து சரியாக வரும். அதாவது 6 மாதம் சரியாக வரும். உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபரில் என்னன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் கேஷ்பேக் ஆஃபர் பண்ணீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை நான் அப்படியே டாப் அப்பாக தான் பண்ணுவேன். டாப் அப்பாக பண்ணி உங்களுக்கு 229 ரூபா பேக்கேஜ் அதில் வந்து நான் வந்து லாக் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் அதே பேக்கேஜ்லேயே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 மாதம் வந்து சரியாக வரும். நீங்கள் இல்லை ஏதாவது ஒரு சேனல் வந்து ஹெச்டி விளம்பரம் வருது, ஹெச்டி ஆட் பண்ண சொல்லுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா முடிஞ்சது, உங்களுக்கு நாள் குறைஞ்சிரும். ஏன்னா சில பேர் வந்து தெரியாமல் வந்து லாக் பண்ணி அதே பேக்கேஜ் அமௌண்ட் அதிகமாகி நாள் வந்து சீக்கிரமாக தீர்ந்துருது. அதனால் நீங்கள் அந்த வாங்குறப்ப கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இதுதான் இந்த ரெண்டு பாக்ஸ் வர ஸ்கீமு. இது நம்ம ஆஃபர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ப்ரைஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்க, நம்ம கொரியர் மூலமாக பண்ணிக்கலாம், இல்லை புக்கிங் மூலியமாக பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகிற ஆஃபர் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.